நாக நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள்.
அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களுக்கு Naam Tamilar கட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் Naam Tamilar கட்சி சார்பாக ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திகா ஆகிய நான் உங்களிடம் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறேன். தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று பேசக்கூடிய Naam Tamilar கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் என்ன செய்ய போகிறது என்று என் அன்பார்ந்த தமிழ் சமூக மக்கள் நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. நமக்கு எதிரான சட்டங்கள் எங்கே நிறைவேற்றப்படுகிறதோ அதே இடத்தில் நமக்கான உரிமை குரலை, இந்த மக்களுக்கான போர் குரலை எழுப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். எப்படி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னில் நம்முடைய தமிழ் பெரும் பாட்டன் பூலித்தேவன் வெள்ளையனுக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு என்கின்ற போர் முழக்கத்தோடு இந்திய விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்தானோ, அதே போன்று நாமும் இரண்டாம் விடுதலை போரை கொள்ளையனே வெளியேறு என்ற பெரும் முழக்கத்தோடு நாம் வைக்க வேண்டும். நம்முடைய முழக்கம் திமுகவை வெளியேறு, அதிமுகவை வெளியேறு, பாஜகவை வெளியேறு, காங்கிரஸை வெளியேறு, கங்காணி கம்யூனிஸ்டே வெளியேறு என்கின்ற பெரும் முழக்கத்தோடு இந்திய விடுதலை போருக்கு, இரண்டாம் இந்திய விடுதலை போருக்கு தமிழ்நாட்டு மக்கள் நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய தனிப்பெரும் நிறுவனங்களும் இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளும் இல்லாத ஒரு தரமான தமிழ்நாட்டை படைத்திட அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம். செயற்கை வேளாண்மை முறையை புகுத்தி விட்டார்கள், இயற்கை வேளாண்மை முறையை அழித்து விட்டார்கள். நீர் மாசாகிவிட்டது, நிலம் மலடாகிவிட்டது, உணவு நஞ்சாகிவிட்டது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். இதற்கான சட்டங்கள் எந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதோ அதே நாடாளுமன்றத்தில் நாம் பேச வேண்டும், மக்களின் குரலாக பேச வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல காவேரி நீர் தமிழ்நாட்டிற்கு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி வந்துச்சு. இப்போ நூறு ஆண்டுகள் கழித்து வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி மட்டும்தான் கிடைக்குது. தமிழ்நாட்டுக்காரனுக்கு காவிரியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டேன் என்று இந்த திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவிலே கொக்கரித்து சொல்கிறது. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கர்நாடகா எம்பி ரேவண்ணா இந்திய நாடாளுமன்றத்துல சொல்றாரு, மேகதட்டுவில் காவேரியை மறித்து அணை கட்டுவது கன்னடர்களின் உரிமை என்று பேசுறாரு. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த நாற்பது எம்பிக்களும் தஞ்சாவூர் பொம்மைகளாக தலையாட்டி கொண்டு இருந்தார்கள். Naam Tamilar கட்சி புள்ளிகள் எங்களை நீங்கள் அனுப்பி பாருங்கள், மேகதட்டுவில் அணையை கட்டுவது கன்னடரின் உரிமை என்று பேசிக் கொண்டிருக்கும் போது நீ அணையை கட்டு, அந்த அணையை தமிழர்கள் நாங்கள் உடைப்போம், உடைப்பது தமிழர்களின் கடமை என்று நாங்கள் பேசுவோம். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். மிகப்பெரிய பிரச்சனையாக இன்று கச்சத்தீவு பிரச்சனை பேசப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கச்சத்தீவு பிரச்சனை பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எந்த விதமான நாடாளுமன்ற நடைமுறையும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்திரா காந்தி அம்மையார் தன் தகப்பன் வீட்டு சொத்தை எடுத்துக் கொடுப்பது போல தமிழ்நாட்டு சொத்தை, தமிழரின் பூர்வீக சொத்தை இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டார். Naam Tamilar கட்சி நாங்கள் வந்தால் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, கச்சத்தீவை மீட்போம். இவர்கள் சொல்வார்கள் கச்சத்தீவு மீட்பா, காங்கிரஸ் சொல்லும், பாஜக சொல்லும், கொடுத்தது கொடுத்ததுதான், கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்லும். ஆனால் நாங்க சொல்றோம், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமைப்போம். நெய்தல் படை கட்டுவது கட்டுவதுதான் எங்கள் மான தமிழன் எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் எந்த கடலிலே பிணமாக மிதந்தார்களோ அதே கடல்ல எதிராளிகளே filling the blanks ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்து காட்டுவார். நீ கச்சத்தீவை மீட்டே ஆகணும் என்கின்ற மிகப்பெரிய கோரிக்கையோடு நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் களமாடி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நான் இந்த நாகை மக்களவை தொகுதியை சிங்கப்பூர் ஆக்குவேன், ஜப்பான் ஆக்குவேன், லண்டன் ஆக்குவேன் அப்படின்லாம் சொல்ல விரும்பல. நான் இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி மக்களுக்கு குடிப்பதற்கு குடிநீர் கொண்டு வருவேன், குடிநீர் கொண்டு வருவேன், அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய குடிநீரை கொண்டு வருவேன். தாய் தமிழ் சொந்தங்களே, இந்த ஓஎன்ஜிசி சிபிசிஎல் நிறுவனங்கள் நம்முடைய நிலத்தடி நீரை எல்லாம் உறிந்து விட்டார்கள். நம்முடைய பெரிய பெரிய தகப்பன்மார்கள், பெரியப்பமார்கள், தாத்தாமார்கள் எல்லாம் இந்த உப்பு தண்ணீரை குடிச்சு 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 கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ்க்கு வக்கு இல்லாம, டயாலிசிஸ்க்கு காசு இல்லாம, அரசு மருத்துவமனையில் அதற்கான சிகிச்சை இல்லாம செத்து போறாங்க, செத்து போறாங்க. பத்து ஆண்டுகள் கழித்து இந்த நாகை மக்களவை தொகுதியில, ஏன் இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை டெல்டாவுல குடிப்பதற்கு தண்ணி இருக்கும் என்று பேசுவதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்காவது முடியுமா? குடிப்பதற்கு தண்ணி இல்ல, குடிப்பதற்கு தண்ணி இல்ல. நாங்க சொல்றோம், Naam Tamilar கட்சி இந்த நாகை மக்களவை தொகுதியை வென்றெடுத்தால் முதல் பணியாக இங்க ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு சுற்றூர்களிலும் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தூர்வார்வோம், நிலத்தடி நீர் மட்டத்தை மேம்படுத்துவோம், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீரை வழங்குவோம், குடிநீரை வழங்குவோம். போட்டு பாருங்க, ஜூன் நாலாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு Naam Tamilar கட்சி நாகை மக்களவை தொகுதியில லீடிங் வரட்டும். இங்க இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி சிபிசிஎல் நிறுவனங்கள் சட்டரை மூடிக்கொண்டு ஓடுகிறார்களா என்பதை நீங்கள் பாருங்க, பாருங்க. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அஞ்சு கோடி ரூபாய் நிதி வருது. அந்த அஞ்சு கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியில பெரிய பெரிய வேலைகள் செய்யலாம். இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை தரம் உயர்த்தலாம், அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்தலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசு மருத்துவர்கள், அரசு மருத்துவமனைகள் சிகிச்சை இருக்கணும். என் மக்கள் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு போற வழியில சாகிற நிலைமை நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஆட்சியில நடக்காது என்பதை நான் இங்கே உறுதிமொழியாக கூறிக்கொண்டு போகிறேன், உறுதிமொழியாக கூறிக்கொண்டு போகிறேன். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, டிரான்ஸ்பரன்சி இன் கவர்னன்ஸ், அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையோடு இருப்பேன். ஒவ்வொரு ஆண்டு வரக்கூடிய அஞ்சு கோடி ரூபாய்க்கு கடைசி நயா பைசா வரைக்கும் கணக்கு காட்டுவதற்கு உங்கள் வீட்டு மகள் நான் தயாராக இருக்கின்றேன். எனக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இருக்கிறீர்களா? இருந்தால் வாக்களிங்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களிங்க. காவேரியை மீட்க, முல்லை பெரியாற்று அணை சிக்கலை தீர்க்க, பாலாற்று நதிநீர் சிக்கலில் தமிழரின் உரிமையை நிலைநாட்டிட, நீட் தேர்வை ரத்து செய்திட, தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிலிருந்து வரவிடாமல் தடை செய்திட, சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டங்களை தமிழ்நாட்டிலிருந்து துரத்தி அடித்திட, அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம் என இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம். Mic, mic, mic. உங்களுடைய வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர், உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பெண் கார்த்திகா, கார்த்திகா, கார்த்திகா. நன்றி, வணக்கம். Naam Tamilar. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ் பே.